ஓம் நம சிவாய.
நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த 2025 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதே போல் ராகுகேது பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள் மூலமாக துலாம் ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது துலாம் ராசி நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் பல தியாகங்களை செய்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கையை யாருக்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை கொண்டவர் தான் துலாம் ராசிக்காரங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் அதில் ஒரு நேர்மை இருக்குன்னு ஆசைப்படுவீங்க, எதையுமே ஒரு பர்ஃபெக்டாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு ஒன்றை வருட காலமாக உங்களோட லைஃப்பில் எந்த நேர்மையும் கடைபிடிச்சாலும் உண்மையான வாழ்க்கை புரியாதுங்கிற சூழ்நிலை வந்துட்டீங்க. நிறைய உண்மையாக இருந்து வாழ்க்கையில் இவ்வளோ பாடங்களை கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிற லிஸ்ட்டில் நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு அழுத்தங்களும் போராட்டங்களும் கவலைகளும் இருந்திருக்கும் என்பது உண்மை. இதில் இன்னொரு விஷயம் சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 8ஆம் இடத்துல அமர்ந்தார். இந்த ஒரு வருஷமாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்திருக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. கிரகங்கள் உங்களை அந்தளவுக்கு ஆளுமை கொண்டுச்சு. சனி பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து பல சிந்தனைகள் கொடுத்தாரு. எப்பா என்னால் சிந்திக்க முடியலங்க, எப்படி சிந்திச்சாலுமே என்னை பிளாக் பண்ணிடுறாங்க. பர்ஃபெக்டாக யோசிக்கிறேன், ஒவ்வொரு விஷயமும் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பர்ஃபெக்டாக யோசிக்கிறேன். ஆனால் அந்த என்னுடைய உண்மை தன்மைக்குரிய நபர்கள் வெளியே யாருமே இல்லை. அப்போ நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும், நான் மட்டும் ஏன் உண்மையாக இருக்கணுங்கிற கேள்வி இப்போ கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சுங்க. அப்படிங்கிற நிலைமையில நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க சந்திச்சிருக்கீங்கிறது உண்மை. அதாவது நிம்மதியான தூக்கம் இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை, போராட்டம், கஷ்டம், இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து போங்கடா ஆனது ஆகட்டும் அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் துலாம் ராசிக்காரங்க இருப்பீங்க. ஸோ இந்த நிலைக்கு அப்படியே சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்கள் யாருக்கு அதிகமான நன்மை கொடுக்கோ இல்லையோ, ஃபஸ்ட்டு பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி துலாம் ராசிக்கு தான் அதிகமான நன்மையை கொடுக்க போகுது. நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள், நினச்ச விஷயங்கள் இனிமேல் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஸோ நம்ம போனோட்டம் ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருப்போம், துள்ளி குதிக்க போகும் துலாம் ராசின்னு சொல்லி. நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்த கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இப்போ அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் 11இல் அமர்வது மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய முன்னேற்றம் என்று உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 5ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். உங்களுடைய ராசிக்கு, அதாவது சாரி, உங்களுடைய 5ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இதுதான் கிரக அமைப்பு. அப்போ ராகு 5இலும் சனி பகவான் 6இலும் அமர்ந்திருக்கிறார்கள் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. இப்போ இந்த ராகு 5இல் அமர்ந்திருக்கிறாரே, ஆசைகள் அதிகமாகுங்காங்களே, போகங்கள் அதிகமாகுங்காங்களே, நிறைய விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பண்ணுங்காங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா ஓரளவுக்கு உண்மைதான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? ஆனால் இருந்தாலும் ராகு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் குரு பகவானுடைய அற்புதமான பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, குரு பகவான் உங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றம் உண்டு. நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் எதெல்லாம் செய்யணும், எப்படிலாம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அதை அப்படியே பர்ஃபெக்டாக செய்ய போகிறீங்க. அதே போல் ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்தால் புத்திர தோஷம்தான், புத்திர தடை கிடையாது. ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பது மூலமாக உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலைகள் உண்டு. மொதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ரெண்டாவது குழந்தைக்காக காத்திருக்க குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் 3 4 ஏதோ ஒரு அமைப்பில் ஒரு இப்போ வந்து 2 குழந்தைக்கு மேலே பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப குறைவாயிடுச்சு. அந்த அளவுக்கு தான் குழந்தை பாக்கியத்தை நம்ம வந்து கவுண்டிங்கில் வச்சுருக்கோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா 10 குழந்தைகளை பெற்று போட்டிருப்பாங்க. 10 குழந்தைகளுமே அற்புதமாக வளர்ந்துருப்பாங்க. பல பேருக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக வளர்ந்துருப்பாங்க. இங்கே 2 குழந்தையை பெற்றுட்டு கூட்டு குடும்பம் வாழ முடியாமல் எத்தனை பேர் திகச்சிருக்காங்க. 2 குழந்தை பெற்று எடுத்துட்டு அம்மா அப்பா இன்னும் ஆசிரமத்திலும் அநாத இல்லங்களிலும் ரோட்டோரமாக உட்கார வேண்டிய சூழ்நிலை எத்தனை இடங்கள் இப்போ நடக்குது. இதற்கெல்லாம் காரணம் குழந்தை பாக்கியத்தை குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு தன்னுடைய பொருளாதார நிலையை எதிர்நோக்கி போனால் தான் நம்முடைய இப்போ உள்ள மிகப்பெரிய சீரழிவு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ஆண் குழந்தை கிடைச்சிராதா அப்படிங்கிற ஏக்கத்திலும் கவலையிலும் நீங்கள் துலாம் ராசிக்காரர்கள் யாரேனும் இருக்கீங்கன்னா உறுதியாக இந்த கோச்சார கிரகங்களாகிய குரு பகவான் மற்றும் ராகுகேது பகவான் உங்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மாற்றம் உண்டு. அதேபோல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால புதிய கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்க. புதிதாக யாருக்காக கடன் வாங்கி தரேன், இல்லை நீங்கள் கடன் வாங்க நினைக்கிறது இது மிகப்பெரிய தவறு. ஓகேவா? ஸோ இருக்கிற கடனை அடைப்பதற்கான முயற்சி மட்டும் எடுங்க. இந்த இரட்டிப்பு லாபம், இரட்டிப்பான விஷயங்கள், முன்னேற்றமான விஷயங்கள் கிடச்சிரும், புதையல் கிடச்சிரும், இல்லை ஷேர் மார்க்கெட்டில் அப்படி கிடச்சிரும் இப்படி கிடச்சிரும். No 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 no. உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேர்மை உங்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும் என்பது நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து குரு பகவான் உங்களையும் பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்காரு. ஸோ 3ஆம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். குரு உங்களுடைய லைஃப்பில் கிட்டத்தட்ட 8ஆம் இடத்துல அமர்ந்து உங்களை ஒரு வருஷமாக பாடாப்படுத்தினார். அப்போ எத்தனை முயற்சி எடுத்தாலும் வெற்றி இல்லை, முடியலைங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஸோ அந்த நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இப்போது நடக்கின்ற உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்ற rahu kethu peyarchi மற்றும் guru peyarchi மற்றும் sani peyarchi. நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல அற்புதமான சூழ்நிலையை சந்திக்க போகிறீங்க. எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து பண வரவுகள் ஏற்படும். நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. துலாம் ராசி பெண்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருப்பதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது நிதர்சனமான உண்மை.
நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன வழிபாடு செய்யணும்னா, உங்களுடைய ஊரில் உள்ள காவல்காரர் தெய்வமான ஏதாவது ஒரு தெய்வத்தை மனசார வழிபாடு செய்யுங்க. மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, வெற்றிகள் என்றும் எப்பொழுதும் உண்டு. வாழ்க நலம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதே போல் ராகு கேது பகவான்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன? உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துல இப்போ அமர்ந்திருக்கிறார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தற்போது 8ஆம் இடத்துக்கு வருகிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 11ஆம் இடத்தில் அமர்ந்த கேது தற்போது 10ஆம் இடத்துக்கு போகிறார். ராகுவோ உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்குறோம். ஸோ இந்த கிரக பெயர்ச்சிகள் என்ன விஷயத்தை சொல்ல வருது, என்ன விஷயத்தை செயல்படுத்த போகிறாங்க? விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே இருக்க சிந்தனைகள், செயல்கள், செயல்பாடுகள் எதுவுமே நடக்காமல் பல போராட்டங்கள் இருந்துச்சு. மனம் ஒன்று நினைக்குது, செயல் ஒன்று நடக்குதுங்கிற மாதிரி பல குழப்பங்களை கடந்து தான் நீங்கள் வந்திருக்கீங்க. எவ்வளோ போராட்டத்தை சந்திச்சாச்சு. அதாவது காலபுருஷன் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர்ந்தது எங்களுடைய குத்தமா அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் உங்களை அத்தனை செயல்பாடுகளையும் முடக்கி வச்சுட்டாங்க. ஒரு வருஷம் நீங்கள் நிம்மதியாக இருந்தீங்கன்னா 2 வருஷம் போராடி இருப்பீங்க. ஒரு நபரை புரிய வைக்க நீங்கள் எவ்வளோ ஒரு கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. இந்த நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ராகு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர்ந்து கிட்டத்தட்ட இந்த 1.5 வருஷத்தில் நிறைய பிரச்சனை, நிறைய ஏமாற்றம், உண்மையாக உயிருக்குயிராக நேர்மையாக பாசமாக இருந்த அத்தனை உறவுகளுமே சுயநலவாதிகள் என்று வெளிப்படையாக அவர்கள் எல்லாம் உங்களுக்கு சுயநலவாதிகள் தான் அப்படிங்கிறத வெளிப்படையாக வெளிச்சம் போட்டு காட்டிட்டார் ராகு. உங்களுடைய கஷ்ட காலத்தில் உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவுனாங்க, எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு பர்ஃபெக்டாக ராகுவும் உணர்த்தி விட்டார். கேதுவும் அதற்கான செயல்பாடை செயல்படுத்தி கொடுத்துட்டார். உங்களுடைய ராசி கரெக்டாக 7ஆம் இடத்துல அமர்ந்த குரு பகவானுடைய பார்வை தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை கொடுத்துச்சு, நிறைய மாற்றங்களை கொடுத்துச்சு. ஸோ இந்த மாற்றத்திலிருந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு அமர்ந்தது மட்டும்தான் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறத சொல்ல வரும். வேறு என்னையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிருக்காருங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக 2ஆம் இடத்தை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்காரு, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் பார்க்காரு. ஸோ அப்போ குரு பார்வை மூலமாக நிறைய முன்னேற்றம் உண்டு. பொருளாதாரத்தில் உள்ள தடை விலக போது, பொருளாதாரம் நல்லபடியாக இருக்க போது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு மனை கட்டுவதற்கான யோகம் உண்டு, வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு.
பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை உண்டு, மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை உண்டு, மனப்போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை அமைக்கக்கூடிய செயல்பாடுகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சந்தோஷம் உறுதியாக உண்டுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் சந்தோஷம் அடைவீங்க. பரவாயில்ல, எவ்வளோ அடி வாங்கணும், எவ்வளோ போராடணும், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம ரிலாக்ஸாக இருக்கோம் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறதுக்கான சூழ்நிலை உண்டாக போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒன்று வீடு கட்டுவதற்காக முயற்சி எடுக்கலாம், அல்லது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணி ஏதாச்சும் ஒரு பலபடி எல்லாரையும் welcome பண்ணி ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணத்துக்காக ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது வெளிநாடு யோகங்கள் உண்டு, வெளிநாடு மாற்றங்கள் உண்டு. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஸோ சனி பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீடை பார்க்காரு. அப்படி பார்க்கறதுனால என்னென்னா, நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம், உங்களை விட வயது மூத்தவர்களிடம், அப்புறம் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உங்களுடைய கணவனாக, நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவனிடம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் உண்மையாகவே. சரியா? ஸோ அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அப்போ அவங்களுக்குமே சொல்லுங்கள், தேவையில்லாத விஷயம் பண்ணாதீங்க, தேவையில்லாத செயல்பாடுகள் செய்யாதீங்க, கரெக்டாக இருங்க, பர்ஃபெக்டாக இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க உங்கள் பேச்சை சில நேரத்தில் கேட்டுருவாங்க. ஏன்னா குரு 2ஆம் இடத்தை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கறனால, குரு பார்வை இருக்கனால உங்களுடைய பேச்சுக்கு இனிமேல் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டு. பொருளாதாரத்தில் வெற்றிகரமான சூழ்நிலை உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேது 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். புதிய தொழில் துவங்கலாம், ஆனால் தொழில் துவங்கும் போது பார்ட்னர்ஷிப்பில் துவங்கிடக்கூடாது. நிதானமாக யோசித்து தொடங்க வேண்டும். அதே போல் இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால சனி பகவானுடைய பார்வைங்கிறது எப்படின்னா, இத்தனை நாளாக இன்னும் புரிந்து கொள்ளாமல் உண்மையான உறவு, உண்மையான பாசம், உண்மையான அன்புங்கிற நினச்சிக்கிட்டு இன்னும் உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்கிறத சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக உங்களுக்கு வெளிப்படையாக காட்டிடுவார். ஸோ அவர் காட்டுற இந்த செயல்பாடுகளை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஏற்றுக்கிட்டு அந்த நபரை உடனே நிராகரிச்சிடணும். அந்த ரிலேஷன்ஷிப் வேண்டாம்ப்பா அப்படின்னு தூக்கி விட்டு போய்கிட்டே இருங்க. நீங்கள் உங்களுக்கான பாதையை மட்டும் அமைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல மாற்றம் உண்டு. வெளிநாடு பயணங்கள் உண்டு. முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. நம்மளுடைய விருச்சிக ராசியில் உள்ள பெண்களுக்கு நகை வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. குறைஞ்சது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள் அப்படின்னா குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பவுன் வரையும் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு.
அந்தளவுக்கு பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் உண்டு. ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் கிரகநிலை சரியாக இருந்தால் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், எது பிரச்சனை இல்லைன்னு வச்சிங்களோ அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றன. சரியான முறையில் இனிமே மனக்குழப்பமே இல்லாமல் தைரியமாக செயல்படுங்க. மாற்றம் உண்டு, வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான், அதேபோல் குரு பகவான் மாற்றங்கள் மூலமாக என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது. அதாவது ஒரு கிரகம் மாற்றமானாலே ஒரு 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 நல்ல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூன்று கிரகங்களுமே இந்த மே மாதம் எண்டுக்கு அப்புறம் மாற்றம் அடைஞ்சிட்டாங்க. சனி பகவான் ஃபஸ்ட்டு பயிற்சியானார், அதுக்கடுத்து குரு பகவான் பயிற்சியானார். அவர் ஆன மறு செகண்ட் 4 நாள்லேயே யார் நம்முடைய ராகுகேது பகவானும் பயிற்சி ஆயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஒரு 1.5 வருஷமாக, அதுவும் ஒரு வருஷமாக தன்னுடைய தனித்திறமையை வெளியே கொண்டு வர முடியாமல், தன்னுடைய உண்மை தன்மையை வெளியே கொண்டு வர முடியாமல், தன்னுடைய வேலை திறமையை வெளியே கொண்டு வர முடியாமல், எல்லா விஷயத்திலும் போராட்டத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு எப்படா நமக்கான அங்கீகாரம் வரும், நம்ம பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கோமே, வாழ்க்கை பாடத்தை நம்ம கற்றுக் கொடுத்து தான் இப்போ பல பேர் ஒரு முன்னேற்றமான பாதையை போயிருக்காங்களே, நம்ம ஒரு ஆசிரியராக, ஒரு நல்ல நண்பனாக, நல்ல உறவினராக இருந்தும் கூட நம்மளை மட்டும் ஏன் கஷ்டப்படுத்துனாங்க அப்படிங்கிற எண்ணத்துடன் இருக்கின்ற நம்மளுடைய அன்பார்ந்த தனுசு ராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்க போகுது. நீங்கள் நினைச்ச விஷயத்த இனிமே செய்து முடிப்பீங்கிறது உண்மை. வேலையில் இடமாற்றம் வேணுமா வாங்கிக்கோ, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வேணுமா வாங்கிக்கோ, கடன் இல்லாத வாழ்க்கை வேணுமா வாங்கிக்கோ அப்படிங்கிறத குரு பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானே கொடுக்க போகிறார். உங்களுடைய முயற்சிகள் உள்ள தடைகள் எல்லாம் விலக போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்தனால பல விஷயங்களில் கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒரு என்ன சொல்றேன்னா, எல்லா விஷயம் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் முயற்சி எடுத்தீங்களோ அத்தனை விஷயத்திலுமே உங்களுக்கு போராட்டம், கவலை, கஷ்டம்தான் இருந்துச்சு. அப்போ முயற்சி எடுக்கிறதே விட்டுட்டேனப்பா, வேண்டாம்ப்பா, நடக்கிறது நடக்கட்டும், போட்டு போ அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுத்து நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரக நிலைகள் கொடுக்கின்றன. நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு முயற்சியில் வெற்றி உண்டு.
உங்களுடைய இளைய சகோதரனுக்கு மாற்றம் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரிக்கு முன்னேற்றம் உண்டு. கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் வேலை பார்க்குற நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இனிமே ஸ்கில் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கிற பேரும் புகழும் வாங்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் வாய்ப்பளிக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்குள்ளே வந்துட்டார். அப்போ 9ஆம் இடத்துல கேது வந்துட்டார். அப்போ தொழிலில் உள்ள பிரச்சனை ஒரு விலக போகுது. உங்களுடைய லாபஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்கறதுனால தொழிலில் ஒரு முன்னேற்றம் உண்டு. தொழிலை விட்டுட்டு வெளியே வந்துடலாமா, பேசாமல் தொழிலே பண்ணாமல் நிம்மதியாக இருந்துருவோமா, எவ்வளோ பண்ணாலும் லாபம் வர மாட்டேங்கி. முதலீடு, அதாவது இதை முதலீடு முதலீடு முதலீடுன்னு இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு போட்டுக்கிட்டே தான் இருக்கும். கடன் வாங்கியும் போட்டு பார்த்துட்டோம், ஆனால் அதுக்கான விடை கிடைக்கலையே அப்படிங்கிற கவலையுடன் இருந்து வந்த நம்மளுடைய அன்பார்ந்த தனுசு ராசிக்கு லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புண்டு. புதிய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தொழிலை துவங்கி அந்த தொழிலில் வெற்றி கிடைப்பதற்கான பாக்கியமும் வெற்றியும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவானை கொடுக்க போகிறார். ஐயா, ராகு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ராகு வந்து உபசய ஜானத்தில் அமையலாம். உப ஜெயஸ்தானத்தில் அமைவது மாற்றம் உண்டு. ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் சனி பகவானுக்கும் அந்த செயல்பாடு உண்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது ராகு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய ஆசை அதிகரிக்கும். உங்களுடைய சிறிய முயற்சி பெரிய முயற்சியாகும். ஆனால் அது வெற்றி பெறுமானா குரு பகவான் பார்வை மூலமாக உறுதியாக வெற்றி பெறும். இப்போ வரையும் சின்ன சின்ன விஷயத்தில் முடியாதுங்கிற வார்த்தை இருந்த நிலை மாறி எல்லா விஷயங்களும் பெரிய விஷயமா இருந்தாலும் என்னால் முடியும் அப்படிங்கிற தன்மையில் நீங்கள் செயல்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை குரு பகவானும் கொடுக்க போகிறார், சனி பகவானும் கொடுக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கும்போது 4ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால மேக்சிமம் புதிய வீடு கட்டுறீங்களா, கவனமாக வீடு கட்டுங்க. வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கட்டுங்க. வாஸ்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை விஷயங்களை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா பஞ்சபூதங்களின் சக்தி வேணும். ஸோ அந்த பஞ்சபூதத்தின் அமைப்பு தான் ஒரு வீடு. அப்போ வீடு கட்டும் பொழுது வாஸ்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எவ்வளோ நல்ல தசாபுத்திகள் ஓடினாலும் வாஸ்து சரியில்லை என்றால் வாழ்க்கை தடுமாற்றமே என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அப்போ வாஸ்து படி வீடு கட்டுறதாக இருந்தால் கட்டுங்க. இல்லை ஒரு வீடு வாங்குவதாக இருந்தாலும் பழைய வீடே வாங்குறதா இருந்தாலும் வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக இருக்கா, ஸோ அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டு போகலாமாங்கிறத கரெக்டாக செக் பண்ணிவிட்டு வாங்கினீங்கன்னா நல்லது.
அதே போல் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. யாராவது உங்களை கடன் வாங்கிக்கோங்க, இந்த கடன் வாங்கினா இந்த பிரச்சனை சால்வ் பண்ணலாம், அந்த கடன் வாங்கினா இந்த பிரச்சனை சால்வ் பண்ணலாம். இல்லை அதிகமாக உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க ரெடியாக இருக்கும்னு சொல்லி வந்தாங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வான்றுங்க. ரிஸ்க் எடுக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ குரு பார்வை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தனுசு ராசிக்கு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், ஏமாற்றங்கள் எல்லாம் விலகி வெற்றிகரமான சூழ்நிலைகளை சந்தித்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக உங்களுக்கு கிரகங்கள், இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கறதுனால பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் 20% தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் 70% நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ 20% இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் SMS அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ, நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து, உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை, அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பி போட்டிங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.